ஸோ வந்து ராஜஸ்தானில் ஸ்ரீ மதப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3455 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6950 ரூபா. அப்போ நமக்கு 34 ரூபாயிலேருந்து 69 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ரவட்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 3900 ரூபாய்க்கிலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 5799 ரூபா. அப்போ 39 ரூபாயிலேருந்து 57 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் 3700 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் 5700 வரைக்கும் இருக்குது. அப்போ 37 ரூபாயிலேருந்து 57 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா